செருப்பால அடிக்கணும் போல இருக்கு அந்த கேரக்டரை பார்த்தா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான வில்லன். தனி ஒருவனுக்கு அடுத்து அவருடைய கேரியர் பெஸ்ட் இது. இந்த மாதிரி படத்துல தான் ஜெயம் ரவி நடிக்கணும்.
இது ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் இல்லை, என்டர்டைன்மெண்ட் எல்லாம் பார்க்கக்கூடாது.
தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு கதை இருந்திருக்குதா, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கான்னு நினைக்கும் போது அப்படியே ஈர கொலையெல்லாம் கொதிக்குது. அந்த அளவுக்கு பயங்கரமான படத்தை எடுத்து வச்சிருக்கானுங்க. நாங்கள் வந்து இந்திக்கு எதிரியே கிடையாது, இந்தி திணிப்புக்கு தான் எதிரி.
இந்த படத்தில் Sivakarthikeyan ஹீரோ கிடையாது. ஹீரோ ஆக்சுவலி படம் நல்லா இருக்கு. பட் இந்த படத்தில் நீங்கள் என்டர்டைன்மெண்ட் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இது ஒரு உண்மையான கதை. இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட். 1964ல 56, 60 அந்த மாதிரி டைமில் இது கவர்மெண்ட்டு எல்லாரும் ஹிந்தி கம்பல்சரியாக கற்றுக்கிட்டே ஆகணும் அந்த மாதிரி ஒரு ரூல் கொண்டு வர்றாரு. அந்த ரூல் ரொம்ப தப்பான ரூல். ஒரு ஹிட்லர் ஒரு ரூல் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஏன்டா ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு ஒரு சின்ன குழந்தை அம்மான்னு சொல்றதுக்கு அட்லீஸ்ட் 10 months ஆகும் ஒரு வார்த்தை சொல்றதுக்கு. அப்போ நமக்கு சின்ன வயசுல நாங்கள் தெலுங்கு படித்து தெலுங்கு பாட்டு கேட்டு தெலுங்கு நாடகம் பார்த்து அப்படியெல்லாம் இருக்கவங்க திடீர்னு நீங்கள் ஹிந்தி கம்பல்சரியாக கற்றுக்கிட்டேனது ஒரு பெரிய தண்டனை, மரண தண்டனையோட ஒரு மோசமான தண்டனை. அப்படி கொண்டு வரும்போது அதுக்காக இந்த Sivakarthikeyan கேரக்டரு, இன்னொரு ஒரு பெரிய எம்எல்ஏ இருக்காரு, அவங்க டாட்டரு, அவங்க நிறைய பேர் போராடுறாரு. அப்போ நம்ம ஊரு பேரு தெரியாத நிறைய பேர் இதில் இருக்காங்க. இந்த படத்தை பிரகாரம் இந்த ஃபைட், இதுக்காக ஃபைட் ஹிந்தி திணிக்க வேண்டாம் ஃபைட் வரும்போது கர்நாடகா, மகாராஷ்டிரா, பாம்பே, கேரளா எல்லாரும் வந்து அந்த டைம்ல தமிழ்நாட்டில் இதுக்காக ஃபைட் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொண்டு வர்றாரு. GV Prakash first class songs,
Jayam ரவியோட ஆக்டிங் அவர் எப்படி பண்ணி
negative character பண்ணிருக்காங்க. கொடுத்தது நல்லா பண்ணிருக்காங்க. GV Prakash music எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா.
படத்தில் ஏதாவது வயலன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? வயலன்ஸ்
படத்துல வயலன்ஸ் இல்லை, நிறைய பேர் இறந்து போயிட்டாரு. பிரிட்டிஷ் இந்த டைம்ல ஆக்சுவலி அவங்க இதுல இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே கொண்டு வர மாட்டாரு இந்த படத்துல. எல்லாம் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு, டெல்லியில இருந்த சீஃப் மினிஸ்டரு, பிரைம் மினிஸ்டர் அந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வர தவிர பிரிட்டிஷ்கார என்ன சொல்றா இதை பத்தின்றது அவ்வளோ டீட்டெயில்டா ஒன்றும் கிடையாது.
படத்தில் ஏதாவது லேக் இருக்கா இல்லை போரிங்காக இல்லாமல் நல்லா போகுதா?
கொஞ்சம் இன்டர்வல் கொஞ்சம் லைட்டாக லேக் இருக்கு. இன்டர்வலுக்கு மேலே படம் சூப்பராக போகுது, சூப்பராக போகுது. இது ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் இல்லை, என்டர்டைன்மெண்ட் எல்லாம் பார்க்கக்கூடாது. Sivakarthikeyan நல்லா நடிச்சிருக்காரு, எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க.
சிவகார்த்திகேயனோட கரியரில் இது ஒரு திருப்பம் படம் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி சொல்ல முடியாது இல்ல. இந்த ஆக்சுவலி இந்த படத்துல Sivakarthikeyan ஹீரோ கிடையாது. ஹீரோ ஆக்சுவலி Sudha Kongara, அவர் தான் ஹீரோ.
ஓகே.
அவ இல்லைன்ட்டு கார்த்திகேயன் ஒன்றும் பண்ணிருக்க முடியாது.
படம் பேசவே முடியல ப்ரோ, அந்த அளவுக்கு பயங்கரமான நர்வஸ். தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு கதை இருந்திருக்குதா, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கான்னு நினைக்கும் போது அப்படியே ஈர கொலையெல்லாம் கொதிக்குது. அந்த அளவுக்கு பயங்கரமான படத்தை எடுத்து வச்சிருக்கானுங்க. 2026 செம்மையா ஒரு பிகினிங் எது Parasakthi, அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. Sudha Kongara மேமுக்கு சல்யூட் பண்ணணும். தெரியாத விஷயங்கள் இது கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும்ன்ற நம்பி எடுத்திருக்காங்க. நாங்கள் வந்து இந்திக்கு எதிரியே கிடையாது, இந்தி திணிப்புக்கு தான் எதிரி அப்படிங்கிற ஒரு மைய கருவை வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. சொல்லுங்க, நீங்க இதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஆனால் பண்ணியிருக்காங்க பாருங்க. 163 நிமிஷம் அப்படியே உட்கார வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் 20 நிமிஷம் வந்து சூப்பராக இருக்கும். சரி கருத்தூசி குத்த போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அடுத்து 20 நிமிஷம் பயங்கர லேக்கு. அதுக்கு அடுத்து சீட்லேயே நம்ம இல்லை. அந்த அளவுக்கு டைலாக்ஸ்லாம் அண்ணல் பறக்குது, வெறியாகுது. அந்த அளவுக்கு பண்ணாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப வெறியாகுது. சென்சார் போர்டை வந்து ரொம்ப மதிக்கணும். ஏன்னா கரெக்டான இடத்துல தான் மூட்டை போட்டிருக்காங்க. நம்ம அப்படி எந்திரிப்போம் பாருங்க, கத்திக்கிட்டு டப்புன்னு வாய்ஸ் மூட்டாகும். அப்பயே தெரிஞ்சிச்சு சரி கரெக்டாக பண்ணியிருக்கானுங்கன்னு சொல்லிட்டு. இந்த படத்துக்கு சென்சார் வர்றதுக்கு முன்னாடி ஏன்டா இந்த படத்துக்கு சென்சார் கூடன்னு செம்ம காண்டில் இருந்தோம். சென்சார் வந்து கரெக்டாக எந்த இடத்துல மூட் பண்ணணுமோ அதை மூட் பண்ணியிருக்காங்க. எப்படியோ நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல படம் கிடைச்சிது. 106 வருஷம் தமிழ் சினிமாவில் வந்து இந்த படம் டாப் 10 வரிசையில் வந்து இது போய் சேர்ந்துரும். இது ஒரு கல்ட் கிளாசிக் மூவி தான். 10 வயசு பிள்ளைக்கும் பிடிக்கும். அவன் 10 வயசு பிள்ளை 25 வயசு ஆகும்போது இந்த படம் பார்ப்பான், இந்த படம் புரியும். அந்த அளவு ஒரு அற்புதமான படத்தை எடுத்து வச்சிருக்காங்க.
ஜெயம் ரவி வந்து வில்லன் கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அவரோட கேரக்டர் எப்படி இருக்கு?
செருப்பால அடிக்கணும் போல இருக்கு அந்த கேரக்டரை பார்த்தா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான வில்லன். தனி ஒருவனுக்கு அடுத்து அவருடைய கேரியர் பெஸ்ட் இது. இந்த மாதிரி படத்துல தான் ஜெயம் ரவி நடிக்கணும். சும்மா காதலுக்கு நேரம் இல்லை, பிரதர், இந்த மாதிரி படத்தில் நடிச்சு உயிரை வாங்கிட்டு இருந்த ஜெயம் ரவிக்கு வந்து Sudha Kongara எப்படி அவர் வாழ்க்கை வந்து மறுபடியும் வேற கட்டத்தை நோக்கி போகுதோ அதே மாதிரி இந்த சினிமா வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா வேற கட்டத்தை நோக்கி நகரும்.
அவருக்கு அப்ப ஹீரோவை விட வில்லனா பெஸ்டா இருக்குன்னு சொல்றாங்க.
பெஸ்ட் அந்த கேரக்டருக்கு அவர் பயங்கரமான ஆப்ட்.
வில்லன் தான் பெஸ்ட்.
நான்லாம் நினைச்சிருந்தா ஒருவேளை நான் டைரக்ட் பண்ணியிருந்தா அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு இந்தியாவில தான் போட்டிருப்பேன், அப்பதான் பொருத்தமா இருக்கும்னு நினைச்சிருப்பேன். ஆனா இந்தியாவில போடாம தமிழ்காரன் வந்து கொண்டாந்து உள்ள போட்டு அப்படி இதாயிட்டு கடைசியில கூட வந்து அவர் போய் உயிர் பொழைக்கிற சான்ஸ் வரும். நான் இப்போ உயிர் பொழைச்சிட்டா இந்திக்காரன் போனா நான் தேசத்துறைன்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு அப்படி செத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து இது வந்து என்ன சொல்றது, மைல்டு ஸ்பாய்லர் தான் இருந்தாலும் வந்து நான் சொல்றேன், அவ்வளோ அற்புதமான படத்தை கொடுத்துருக்கேன்.
Atharvaa எப்படி நடிச்சிருக்காரு? அவர் Sivakarthikeyan கம்மியா.
அதெல்லாம் சான்ஸே இல்லை. அவங்க நடிப்பை பற்றிலாம் நம்ம சொல்லவே தேவையில்லை. Sreeleela பாருங்களேன், அவங்க வந்தால் குத்து டான்ஸ் தான் அவங்க ஃபேமஸ். ஆனால் அதையும் தாண்டி 1959 68 காலகட்டத்தில் ஒரு பொண்ணு எப்படி இருப்பா, அந்த பொண்ணோட இதை வந்து அப்படியே நேரடியாக கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. கலக்கிட்டானுங்க.
Sivakarthikeyan இந்த படம் ஒரு திருப்பு முனையா அமையும்னு சொல்லியிருக்காங்க.
அமரன் படத்தை எப்படி நம்ம ரசிச்சோமோ அதை விட ஒரு படி மேலே தான் நம்ம Parasakthi யை ரசிக்கலாம். ஏன்னா அமரன் படம் வந்து ரியல் இன்சிடென்ட்டாக நம்ம பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச கதை. ஆனால் இது உண்மையிலேயே தெரியாத கதை. Sudha Kongara மேமுக்கு ஆஸ்கரே கொடுக்கலாம்.